MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சிறப்பு சின்னத்திரை தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். விஜய் டிவியின் பிக் பாஸ் எயிட் சீசன் இந்த வார இறுதியில் தொடங்க இருக்கிறது. பிக் பாஸ் எயிட் உறுதியான பதினாறு போட்டியாளர்கள் லிஸ்ட் பற்றி இப்போது பார்க்கலாம். போட்டியாளர்களாக யாரெல்லாம் வரப்போகிறார்கள் என பெரிய எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மனதில் தற்போது இருந்து வருகிறது. பாக்கியலட்சுமி சீரியல் நடிகர் விஷால் முதல் சவுண்டு சரோஜா வரை இணைய இருக்கிறார்கள். அது பற்றிய விவரம் இப்போது பார்க்கலாம். சினிமா நடிகர்கள், சின்னத்திரை பிரபலங்கள் என பலரும் வர இருக்கின்றனர். ஏற்கனவே உத்தேச போட்டியாளர்கள் லிஸ்ட் வெளியே வந்துவிட்டது, உங்களுக்கெல்லாம் தெரியும். தற்போது வந்திருக்கும் புது தகவல்களின்படி பாக்கியலட்சுமி சீரியல் புகழ் நடிகர் விஷால், விஜய் டிவி காமெடியன் டிஎஸ்கே உள்ளிட்டோர் லிஸ்டில் இணைந்திருக்கின்றனர். மேலும் சவுண்ட் சரோஜா ரோலில் நடித்து பிரபலமான ஐஸ்வர்யா பாஸ்கரன் பிக் பாஸ் வரப்போகிறாராம். தற்போது புது லிஸ்ட் விவரம் இதோ கேளுங்கள். விஷால் பாக்கியலட்சுமி நடிகர், ஐஸ்வர்யா பாஸ்கரன் டிஎஸ்கே காமெடியனாக வலம் வருபவர், விடிவி கணேஷ், கோகுல்நாத் மானாட மயிலான புகழ் டான்சர் பிளஸ் நடிகர், பால் டப்பா பாடகர், சௌந்தர்யா நஞ்சுண்டன் நடிகை, தர்ஷிகா பொன்னி சீரியல் நடிகை, தர்ஷா குப்தா கவர்ச்சி நடிகை, Sunitha cook with Comali comedian, Sanjana Maharaja படத்தில் விஜய் சேதுபதி மகனாக நடித்தவர், அன்சிதா செல்லம்மா சீரியல் நடிகை, அர்ணவ் செல்லம்மா சீரியல் ஹீரோ, அன்பு நடிகர் மயில்சாமி மகன். என்ன நேயர்களே, விஜய் டிவியின் பிக் பாஸ் எயிட் சீசன் காண தயாராகிவிட்டீர்கள் தானே? மீண்டும் அரிய அற்புத சிறப்பு சின்னத்திரை தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.